ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ திரும்ப திரும்ப என்னிடம் கேட்டது இப்பொழுது உனக்கு நடக்கப் போகின்றது தங்கமே. யார் உன்னை விட்டு பிரிந்தாரோ, யாரிடம் நீ பேச வேண்டும் என்று ஏங்கி தவிக்கின்றாயோ, யாரை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அவரே உனக்கு தூரத்திலிருந்து அழைப்பு விடுக்கப் போகின்றார். இது சிவன் அப்பாவின் ஆணை தங்கமே. நாளையே விடியலில் உனக்கு ஒரு அழைப்பு வர காத்து கொண்டே இருக்கின்றது. நீ இவர்களை விட்டு பிரிந்து மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. அதனால்தான் இந்த முடிவை நான் எடுத்துவிட்டு உனக்கு கூற இங்கு வந்துள்ளேன். அவரே மனம் மாறி தூரத்திலிருந்து உனக்கு ஒரு அழைப்பு விடுக்கப் போகின்றார். நீ உயிராக நேசித்து மதித்த உறவு உன்னை விட்டு சுயநலமாக வேறு ஒரு ஒருவருக்காக பிரிந்து சென்றதை நினைத்து நீ வருந்திக் கொண்டே இருந்தாய் அல்லவா? இம்மந்திரத்தை சொல் தங்கமே, அவரே உன்னை நாடி வருவார். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று மூன்று முறை எனக்காக நீ உச்சரி தங்கமே. என்னுடைய ஆலயத்திற்கு சென்று வா. உனக்கு ஒரு நல்லதை கூடிய விரைவில் நான் நடத்தி தருவேன். நான் உன்னுடன் இருக்கையில் நீ எதற்கும் பயப்படவே கூடாது தங்கமே. நான் என்றுமே உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடப் போவதும் இல்லை. நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? உன்னுடைய கவலை அனைத்துமே தற்காலிகமே. விரைவில் உன்னுடைய கவலையை அனைத்தும் நான் தீர்த்து வைப்பேன். உனக்கான நபரை உன்னிடம் வந்து நான் சேர்ப்பேன். தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாக போகாது தங்கமே. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம், ஆனால் நான் நிச்சயம் அறிவேன். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். இப்பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை துணை தூரத்திலிருந்து உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். நீ திரும்ப திரும்ப என்னிடம் கேட்டது இன்று உனக்கு நிறைவேறப் போகின்றது. நாளைய விடியல் உனக்கு நல்ல விடியலாக இருக்கட்டும். ஓம் நமச்சிவாயா.